தூத்துக்குடியில் மழை பெஞ்சு ஒம்பது நாள் ஆகுது. ஒம்பது நாள் கழிச்சு இப்போ தான் வெளில வச்சிருக்கு. வெளில வச்சோன்னா நேற்று கோடு போட்டிருக்காங்க. ஒரு இருபத்தாறு டிகிரி கிடக்கு. மழை பெய்யலைன்னா இப்போ நல்லா வாரிட்டு இருக்க வேண்டிய பாத்தி மழை பெஞ்சு ஒம்பது நாள் ஆகிட்டு இப்போ தான் லைட்டாக வெளில வச்சிருக்கு, கோடு போடுற மாதிரி.
வேற போட்டு விட்டுருவோம். நாளைக்கு வந்து பாப்பானா, இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறானா, நாளைக்கு வந்து பார்த்தோன்னா
அதுக்கு பக்கத்தில் உள்ள பாத்தி இன்னும் வெளில வைக்கலை, சைடு ரெண்டு சைடு உள்ளதுமே.
வரலன்னா சேர்த்தா பிரச்சனை நாளைக்கு.
இந்த பாத்தி வாடுறதுக்கு உப்பு கிடந்துச்சு. அது வாடுறதுக்குள்ளேயே மழை பெஞ்சோன்னா கொஞ்சம் குயிக்காக வெளில வச்சுட்டு உப்பு விழுந்துட்டு.